Welcome to Usha Samayal. இன்றைக்கி வந்து அவல் வச்சு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. அதை ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். ரெண்டு தடவை இதை வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இந்த அவலுக்கு தேவையான உப்பை இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டுருக்கேன், அதனால் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்க முடியல. இப்போ கொஞ்சம் இதில் வாட்டர் சேர்த்துக்கணும். ஏன்னா இந்த அவல் வந்து ஊறணும், ரொம்ப நிறையா ஊற்றிடக்கூடாது. பார்த்தீங்களா, இப்படி பண்ணால் அந்த வாட்டர் தெரியும். ஆனால் நம்ம இதை ஈக்குவல் பண்ணால் தெரியாது. இது வந்து ஊறட்டும். நடுவில் ஒரு தடவை நீங்கள் இதை இப்படி இப்படி பரட்டி விட்ருங்க. ஏன்னா கீழே இருக்கிறது மேலேயும் மேலே கீழேயுமா பரட்டி விட்டிங்கன்னா தான் நல்லா ஊறும். கரெக்டாக உங்களுக்கு டைம் சொல்லணும் அப்படின்னா ஒரு எடுத்து நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் ஊறினது. ஒரு டென் மினிட்ஸ் ஊறினாலே போதும். ரெண்டு தடவை நீங்கள் பரட்டி மட்டும் விட்ருங்க. உப்பு போட்டாச்சு, இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது வாண்டியில் கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். அதில் கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் தோல் உரிச்ச நிலக்கடலை. நெக்ஸ்ட்டு ஆனியன் கொஞ்சம் போட்டு இதை வதக்கின்னு இருக்கேன். இப்போது இஞ்சி, பீன்ஸ், கேரட், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வேறு என்ன காய்கறி வேணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து இது கூட வதக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம போட்டாச்சு அவலுக்கு, அதனால் இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணுங்கிறதில்ல, லைட்டாக வதக்கிக்கலாம். ஆல்ரெடி அதுவும் ஊறிடுத்து, அவல் ஊறிடுத்து. நம்ம திருப்பியும் இதை வேக வைக்க தான் போகிறோம். லேசாக வதக்கினா போதும். இது கூட கொஞ்சம் கட் கட் பண்ண கொத்தமல்லியும் போட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ நீங்கள் ஊற வச்ச அவல் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தது, தண்ணி போடல அப்படின்னா கொஞ்சம் இதில் நீங்கள் மோர் கூட தெளிச்சுக்கலாம். சில பேருக்கு புளிப்பு சுவை தேவைப்படும், அல்லது லெமன் கூட புழிஞ்சு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். டூ த்ரீ மினிட்ஸ் வதக்கினா போதும். வதக்கிட்டு நான் இறக்கிட்டேன். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா அவல், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக நம்ம ஜலம் விட்டோம்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக தான் இருக்கும். ரொம்ப சொத சொதன்னு ஆகிடுதுன்னா நமக்கு பிடிக்கிறதுக்கு சரியாக வராது. இப்போ இதில் வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கிறோம்.
மார்னிங் டைமில் நிறைய வெஜிடபிள் சேர்த்துட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டைஜஷன் வந்து வேறு அதாவது நம்ம நைட் டைமில் சாப்பிட்றத விட மார்னிங்கில் சாப்பிட்டோம்னா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தால் கூட அது வந்து சரி பண்ணிவிடும். நீங்கள் ஆசைப்பட்டதையும் சாப்பிட்லாம். சில பேருக்கு சில இது ஒத்துக்காது அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் அது வந்து டைஜஷன் ஆகிடும். இப்போ இது வந்து சூடு இருக்காது, நம்ம உடனே இதை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. நான் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டேன். அதாவது ஒத்துக்காது மீன்ஸ் நான் சொல்கிறது வந்து டைஜஷன் சில பேருக்கு லேட் ஆகும் அப்படிங்கிறாங்க இல்லையா, அவங்கள சொல்கிறேன். மார்னிங் எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரம் டைஜஷன் ஆகணும். டாக்டர் வந்து இந்த காய்கறியே வேண்டாம் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். அவனுக்கு என்ன அவன் சொல்லிட்டு போகிறான் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னா உங்களுடைய எதுக்காக சொன்னாலும் அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு தீராது. இது வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நார்மலாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே மார்னிங் சேர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு நாள் ஃபுல்லாக ஹெல்த்தியை கொடுக்கும். இது வந்து ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும். ஆல்ரெடி ஜலம் தழைச்சின்னு தான் இருக்குது. டென் மினிட்ஸ் வெந்தால் போதும். டென் மினிட்ஸ் ஆயாச்சு. ஆஃப் பண்ணியும் ஒரு டென் மினிட்ஸ் ஆயாச்சு. ஆவி பறக்க ஹெல்த்தியான வெஜிடபிள் அவல் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. நீங்கள் வந்து அவல் பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையால் மேஷ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். Healthy breakfast ரெடி ஆகிடுது. அவலில் எவ்வளோ ஹெல்த்தி இருக்குது, அயன் சத்துலாம் நிறையா இருக்குது, வெஜிடபிள்ஸ்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.